டெல்லியில் விவசாயிகள் மேற்கொண்டு வரும் போராட்டம் பன்னிரெண்டாவது நாளாக நீடிக்கிறது. நாளை விவசாயிகள் பொது முடக்க போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். போராட்டத்தின் தற்போதைய நிலவரம் குறித்த விவரங்களை செய்தியாளர் நிரஞ்சனிடம் கேட்டறியலாம். நிரஞ்சன், விவரம் என்ன?
மணிமாறன், பனிரெண்டு நாட்களை அவர்கள் வெற்றிகரமாக இந்த விவசாயிகள் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி முடித்திருக்கின்றார்கள். நாளைய தினம் அவர்களுக்கு மிக முக்கியமான தினம். ஏனென்றால் நாடு தழுவிய பொது முடக்க போராட்டத்திற்கு அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் இது தொடர்பாக பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய விவசாய சங்கங்களை தொலைபேசியில் அழைத்து பேசுவது, இணையதளங்களில் வீடியோக்களை வெளியிடுவது போன்றவற்றை செய்து இந்த பொது முடக்க போராட்டத்திற்கு அவர்கள் ஆதரவினை தெரிவித்து ஆதரவு கோரி வருகின்றார்கள். எனவே இந்த நாளைய பொது முடக்க போராட்டம் வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்ற அத்தனை முனைப்பிலையும் அவர்கள் மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். மற்றொன்று, இந்த பொது முடக்க போராட்டத்திற்கு நிறைய மாநிலங்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள் இதற்கு ஆதரவு இல்லை என சொல்லியிருக்கக்கூடிய நிலையில் டெல்லி, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட சில மாநிலங்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். டெல்லியை பொறுத்தவரை டெல்லி காவல்துறையினர் நாளை காலையிலிருந்து இந்த போராட்டம் அமைதி வழியில் நடைபெறலாம், ஆனால் வன்முறையில் ஈடுபடுவது போன்றவற்றை செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே விவசாயிகள் அதற்காக தயாராகி வருகிறார்கள். இந்த தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த இடம் என்பது நேஷனல் ஹைவே இருபத்தி நான்கு, உத்தரப்பிரதேசத்தையும் டெல்லியும் இணைக்கக்கூடிய மிக முக்கியமான சாலை. அந்த சாலைகளின் நடுவே பதாகைகளை வைத்து கோஷங்களை எழுப்பி அமைதியான வழியில் அவர்கள் போராடி வருவதை பார்க்க முடிகின்றது. மைக்குகளில் தங்களது கோரிக்கை என்ன, என்ன மாதிரியான திட்டங்களை வைத்திருக்கிறார்கள் போன்ற விஷயங்களை அவர்கள் சக விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அவர்கள் அறிவுறுத்தி வருகின்றார்கள். நாளை மறுநாள் மத்திய அரசுடனான பேச்சுவார்த்தையில் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்வது, ஏற்கனவே நடந்த அத்தனை பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில் முடிந்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையாவது தங்களுக்கு ஆதரவான, தங்களுக்கு சாதகமான முடிவுகளை மத்திய அரசிடமிருந்து பெற வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் அவர்கள் இருக்கின்றார்கள். காலையிலிருந்து பல கட்ட ஆலோசனைகளை பல விவசாய சங்கங்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் பேச்சுவார்த்தையும் இந்த பொது முடக்க போராட்டம் இரண்டையும் வெற்றிகரமாக முன்னெடுக்க வேண்டும் என்பதற்கான ஒரு தீவிரமான நிலைப்பாட்டில் அவர்கள் இருந்து வருகின்றார்கள். மற்றபடி காலையிலிருந்து அமைதியான வழியில் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. நாளை மறுநாள் இந்த மத்திய அரசுடனான பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் இவர்கள் அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறார்கள் என்பது தெரிய வரும். மத்திய அரசும் பேச்சுவார்த்தைக்கு அனைத்தும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே நாளைய பொது முடக்க போராட்டம் என்பது மிக முக்கியம். எந்த வகையிலும் எங்கும் வன்முறை என்பது வந்துவிடக்கூடாது என்பதற்காக விவசாய சங்கங்கள் தொடர்ச்சியாக அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வேலைகளை தான் இன்று காலையிலிருந்தே செய்து வந்திருக்கிறார்கள். மணிமாறன்,
அடுத்தடுத்து ஐந்து முறை பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ரெண்டு பக்கமும் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்றாங்க? இந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வராம இருக்கிறதுக்கு என்ன காரணம் நிரஞ்சன்?
ஆ, நிச்சயமாக அதாவது இந்த மூன்று வேளாண் சட்டங்களையும் முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்பது விவசாயிகள் சொல்லக்கூடியது. ஏனென்றால் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு சட்டங்கள் ஏதாவது ஒரு வகையில் பிழையானதாக இருக்கின்றது. ஒரு சட்டம் பஞ்சாபிற்கு சரி என்று தோன்றும், ஆனால் அதே சட்டம் ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கோ அல்லது மத்திய பிரதேச மாநிலத்திற்கோ முரணானதாக இருக்கலாம். ஏனென்றால் இந்தியாவை பொறுத்தவரை ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு கலாச்சாரம், ஒவ்வொரு வேளாண் முறைகள் இருக்கிறது. பயிர் நிலையிலிருந்து காலநிலையிலிருந்து அனைத்தும் வேறுபடுகின்றது. எனவே இவற்றை நீங்கள் ஒன்றாக செய்யக்கூடாது என்பதுதான் விவசாயிகளின் கோரிக்கை. எனவே ஒரு சங்கம் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டால் மற்றொரு சங்கம் இன்னொரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றார்கள். இதனால் மொத்தமாக மூன்று சட்டங்களையும் திரும்ப பெற்று விடுங்கள் என்பதை விவசாய சங்கங்கள் தெளிவாக கூறி வருகின்றார்கள். ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரை இந்த விவசாய சட்டங்களை திரும்ப பெறுவது என்பது இயலாது என்பதாகத்தான் இதுவரை அவர்களது நிலைப்பாடாக இருந்து வருகின்றது. ஏனென்றால் உங்களுக்கு எவ்வளவு விளக்கங்கள் வேண்டுமானாலும் நாங்கள் தருகிறோம். குறிப்பாக இந்த குறைந்தபட்ச ஆதார விலை போன்றவை எப்பொழுதுமே அது போகாது, அது தொடர்ந்து இருக்கும் என்றவற்றை அவர்கள் கூறி வருகின்றார்கள். ஆனால் மத்திய அரசிடமிருந்து விவசாயிகள் எதிர்பார்ப்பது எஸ் ஆர் நோ, ஆம் அல்லது இல்லை, இந்த மூன்று விவசாய சட்டங்களையும் திரும்ப பெறுவீர்கள் அல்லது மாட்டீர்கள் என்பதை மட்டும் சொல்லுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். கூடுதல் கால அவகாசத்தை மத்திய அரசு கேட்டிருந்த நிலையில் அடுத்த நாளை மறுநாள் நடைபெறக்கூடிய அந்த பேச்சுவார்த்தையின் பொழுது மத்திய அரசு நிறைய விளக்கங்களை கொடுத்து விவசாயிகளை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் தற்பொழுதைய சூழல்.
களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி நிரஞ்சன்.